வணக்கம் நண்பர்களே. trichy பஞ்சப்பூர்ல கட்டப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் மற்றும் காய்கறி மார்க்கெட்டை இணைக்கும் வகையில ஏற்கனவே trichy semi ring road திட்டம் வந்து மிகச் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டிருக்கு. இப்போது கூடுதலாக நகர்ப்பகுதி மக்களை இந்த பஞ்சப்பூருடன் இணைக்கும் வகையில ஒரு சிறப்பான ஒரு சாலை அமைப்பு திட்டத்தை வந்து trichy மாநகராட்சி சார்பில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இப்ப நம்ம எடமலைப்பட்டி புதூர் பக்கம் இருந்து கருமண்டபம் பகுதிக்கு போகணும் அப்படின்னா நேரான ஒரு சாலை அமைப்புகள் கிடையாது. நம்ம வந்து அரிஸ்டோ ரவுண்டான போய் தான் வரணும். அதனால இந்த பகுதி மக்கள் அனைவருமே விரைவாக பஞ்சப்பூர் பகுதிக்கு வந்து செல்லணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து ஒரு சிறப்பான சாலை அமைப்பு திட்டம், அதாவது trichy Kaveri ஆற்றங்கரையில குடமுருட்டியில இருந்து பஞ்சப்பூரை இணைக்கும் வகையில ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து செயல்படுத்த போறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இந்த புதிய சாலை அமைப்பு திட்டத்தை பத்தி பார்க்கலாம். trichy மாநகரில் உள்ள அனைத்து பகுதியையும் இந்த பஞ்சப்பூரில் கட்டப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் மற்றும் காய்கறி முனையம் அமைந்துள்ள இந்த பகுதியை இணைக்கும் வகையில புதிய சாலை அமைப்புகள் மற்றும் ஏற்கனவே குறுகலான உள்ள சாலைகளை வந்து அகலப்படுத்தும் பணிகள் இப்படி நிறைய திட்டங்கள் வந்து தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுல புதிதாக நகர்ப்பகுதியை வந்து இந்த பஞ்சப்பூருடன் இணைக்கும் வகையில trichy Karur பைபாஸ்ல குடமுருட்டியில இருந்து அல்லித்துறை குழுமாயம்மன் கோயில் வழியாக பஞ்சப்பூர் வரையிலும் புதிய ஒரு சாலையை வந்து அமைக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆய்வு பணிகள் எல்லாமே முடிவடைந்து விட்டது. இந்த திட்டத்தோட அடுத்த கட்ட பணிகளாக இந்த நில உரிமையாளருக்காக இந்த சாலை எந்தெந்த பகுதியில் அமைய போகுதோ அந்த பகுதியில் உள்ள நில உரிமையாளர்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்க உள்ளார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கி அந்த நிலம் வந்து அரசு கையகப்படுத்திய பிறகு அந்த திட்டத்திற்கு இந்த சாலை அமைப்புக்கான டெண்டர் விடப்படும். டெண்டர் விட்ட பிறகு அதாவது இன்னும் இரண்டு மாதங்கள்ல இந்த பணிகள் எல்லாமே நிறை நிறைவடைந்துவிடும். நிலம் கையகப்படுத்துதல் மற்றும் டெண்டர் விடுவது எல்லாமே இன்னும் இரண்டு மாதங்கள்ல முடிவடைந்துவிடும். அதன் பிறகு இந்த சாலை அமைப்பதற்கான பணிகள் வந்து தொடங்கிவிடும். இந்த திட்டம் வந்து அதிகபட்சம் நகர்ப்புறத்துல தான் செயல்படுத்தப்பட இருக்குது. அதனால முக்கியமான இடங்கள்ல பாலம் வந்து பெரிய அளவிலான பாலம் வந்து கட்டப்பட இருக்குது. அதுல வந்து எந்தெந்த இடங்கள்ல இந்த பாலம் வந்து அமைய இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எடமலைப்பட்டி புதூர், கருமண்டபம், குழுமாயம்மன் கோயில், வயலூர் சாலை, குடமுருட்டி என இந்த ஐந்து இடங்கள்ல வந்து முக்கியமாக அகலமான பாலங்கள் வந்து அமைய இருக்கிறது. இந்த புதிய நகர்ப்புற சாலை அமைக்கப்படுவதன் மூலமாக trichy Karur பைபாஸ்ல உள்ள பகுதியில உள்ள மக்களாக இருக்கட்டும், இன்னும் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட விரைவாக நேரடியாக இந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு வருவதற்கும், இன்னும் கருமண்டபம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களும் விரைவாக இந்த புதிய பேருந்து நிலையம் மற்றும் காய்கறி மார்க்கெட் மற்றும் இந்த பகுதியில் அமையவிருக்கிற தொழில் நிறுவனங்களுக்காகவும் இந்த பகுதி மக்கள் அனைவருமே வந்து செல்வதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த புதிய நகர்ப்புற சாலை அமைவதன் மூலமாக இந்த சாலை எந்தெந்த பகுதிகளை இணைக்கிறதோ, எந்தெந்த பகுதியை வழியாக செல்கிறதோ அந்த பகுதி எல்லாமே இன்னும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடமுருட்டி, வயலூர் ரோடு, குழுமணி, கருமண்டபம், எடமலைப்பட்டி புதூர், பஞ்சப்பூர் என இந்த பகுதியை இணைக்கும் இந்த புதிய சாலை அமைப்பை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்மோடு இணைந்திருங்கள். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது நம்ம சேனல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை வந்து மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் பிறகு ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.